இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க ஒரு இடம் வாங்குனீங்கன்னா அடிச்சு சொல்றேங்க, அடுத்த ஆறு மாசத்துல அப்படியே டபுளா அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய இடம். வெறும் சத்தி ரோட்ல இருந்து ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். என்னெல்லாம் பிளஸ் இருக்குன்னு முன்னாடியே சொல்லிடுறேன் பாருங்க. நம்ம K G international school, Aditya institutions, K M C H hospital, Kumaran hospital, airport road, S N S institution, Saravanampatti எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல இருக்கு. சத்தி ரோட்ல இருந்து கரெக்டா வெறும் மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது கிலோமீட்டர் பேஸ்லயே ஒரு சென்ட்டோட விலை முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம் நியூ இயர் ஆஃபரா. ஸோ இந்த ஃபுல் வீடியோல நம்ம ஐஸ்வர்யம் கிராண்டை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க. சத்தி ரோட்ல ஒரு பிரீமியமான கேட்டட் கம்யூனிட்டியில இந்த பட்ஜெட்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெஸ்டான கம்மியான பட்ஜெட்ல நம்ம ஐஸ்வர்யம் கிராண்ட் ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோல இந்த ப்ராஜெக்ட் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் கிளியரா ஷேர் பண்றேன். இதோட ஒரு cent price, one B H K, two B H K எல்லாமே வீடியோவோட கடைசியில சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சக்தி ரோட் கணேசபுரத்துல தாங்க கரெக்டா நம்ம ஐஸ்வர்யம் கிராண்ட் ப்ராஜெக்ட் லொகேட் ஆயிருக்கு. சக்தி ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் கரெக்டா ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நல்ல ஒரு பிரைமான லொகேஷனு. மொத்தம் ஆறு ஏக்கர் பரப்பளவுல நூத்தி மூணு பிளாட்டோட ரொம்ப அழகா டெவலப் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபேசிங்லயுமே உங்களுக்கு பிளாட்ஸ் அவைலபிளா இருக்குது. மினிமம் ஒன்றரை சென்ட்ல இருந்தே உங்களுக்கு LAND எல்லாமே புக் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு லேண்டும் பாத்தீங்கன்னா வாஸ்துக்கு நல்லா பக்காவா அழகா சதுரமா செம்மண் பூமியில தான் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குது. எல்லா பிளாட்டும் நல்லா நீட் அண்ட் கிளீனா பிரிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஹை கிளாஸ் அம்யூனிட்டிஸ்ல ஒவ்வொன்றா சொல்றோம் பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச் போட்டு கொடுத்துருக்காங்க. சுத்திலுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரி ஆனீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட் அகலமான தார் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலான வாட்டர் பைப் கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டேங்க் கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஃபுல்லாவே ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோலார் லைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. த்ரீ ஃபேஸ் EB கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ ஹை கிளாஸ் அம்யூனிட்டிஸோட தான் நம்ம ப்ராஜெக்டை ரொம்ப அழகா டெவலப் பண்ணியிருக்காங்க. நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்டுங்க. இங்கிருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இங்கிருந்து வெறும் சரவணம்பட்டியா இருக்கட்டும், S V B tech park, airport road எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய்க்கலாம். ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே கிட்டேக்கே இருக்குங்க. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், குமரன் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இங்கிருந்து ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய்க்கலாம். அதே மாதிரி தான் நீங்க சரவணம்பட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், அந்த லொகேஷன்லாம் வீடு தேடிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம ப்ராஜெக்ட் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப சூட்டபிளா இருக்கும். ஏன்னா கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சத்தி ரோட்ல யாருமே இந்த பட்ஜெட்ல கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நியூ இயர் ஆஃபரா ஒரு சென்ட்டோட விலை வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பெஸ்டான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேங்க் லோன் பாத்தீங்கன்னா லேண்டுக்கு அப் டு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜும் வீட்டுக்கு எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்மே உங்களால் பேங்க் லோன் போய்க்க முடியுங்க. ஒன் பிஹெச்கே வெறும் இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் டூ பிஹெச்கே வெறும் இருபத்தெட்டு லட்சத்துக்குமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முன்பணமா உங்க கையில வெறும் அஞ்சுல இருந்து ஆறு லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க. ஒரு அழகான வீடு உங்களால வாங்கிக்க முடியும். நல்ல ஒரு அமைதியான லொகேஷனுங்க. பிரைமான லொகேஷன்லயே பெஸ்ட் பட்ஜெட்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி லேண்டுக்குலாம் பாத்தீங்கன்னா உங்க கையில முன்பணமா வெறும் மூணு லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க. உங்களால ஈஸியா பேங்க் லோன் போய்க்க முடியும். டிடிசிபி ரேரா இருக்கிறனால. ஸோ அந்த ப்ராஜெக்ட் பத்தின எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு கிளியரா ஷேர் பண்ணியிருப்பேன். இதோட லொகேஷனு, ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கிளியரா சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாய்ப்பெல்லாம் ஒரே டைம் தான் கிடைக்கும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கஷ்டங்க. எட்டு லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம் மார்க்கெட் விலையில போயிட்டு இருக்கு. அங்க அப்புறம் இடம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியான லாஸ் ஆயிரும். ஸோ நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய இடம். இங்க INVERSTMENT கட்டுறக்கா இருக்கட்டும், இல்லை ரெசிடென்ஷியல் யூஸ்க்கு, இல்லை ரெண்டல் யூஸ்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பெஸ்ட்டான அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடிய இடங்க. தேவைப்படுறவங்க மேலே டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.